வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்ட தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி ராகவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் மந்திரன் பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்கோங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மீன லக்னத்திற்கு சுக்கிர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு பொதுவாக தான் நம்ம பார்க்க போறோம். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆடம்பர வாழ்க்கை கொடுப்பவர், லக்ஸுரியான வாழ்க்கை கொடுக்கிறது. இவருடைய தசாபத்தில் 20 வருட காலங்கள் அந்த அந்த லக்னத்துக்கு வந்து யோகாதிபதியாக இருந்துட்டாங்கன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னாலும் நல்ல ஸ்தானத்துல இருந்துட்டாங்கன்னா, நல்ல பொசிஷன்ல இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. நல்ல சுபகிரகத்தினோட பார்வை பெற்று அந்த தசாபத்திகள் நடந்தாலும் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? இவரோட அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி, அன்னபூர்ணீஸ்வரி. இந்த ரெண்டு தெய்வங்களையும் வழிபாடுகள் வைக்கும்போது அதி அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல சுக்கிரன் நின்றாலும் கூட அந்த கெடுபலன்கள் குறைஞ்சு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? சுக்கிரனோட சேத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கஞ்சனூர். ஓகேங்களா? கஞ்சனூர் வழிபாடுகள் வச்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கும். மீன் லக்னக்காரங்க வந்து பார்த்தோம்னா கஞ்சனூர் வழிபாட்டையும் சுக்கிரனுக்கு கஞ்சனூர் வழிபாட்டையும் ஆலங்குடி வழிபாட்டையும் ஒரு சேர வச்சுக்கிட்டா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? பெல் சிம்பிள் அமுக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த தெய்வ வழிபாடுகளெல்லாம் சொல்கிற தெய்வ வழிபாடுகளெல்லாம் மற்றவங்களுக்கு போய் சேரும், நற்பலன்களை அவங்களும் அனுபவிப்பாங்க. ஓகேங்களா? அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிள் அமுக்கி பாருங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தா பலன்களுக்குள்ளே போவோம். மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா 3 8 குடையவராக வர்றாரு, கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஓகேங்களா? இவர் வந்து லக்னத்தில் அமரும் போது உச்சமாகிறார். அஷ்டமாதிபதி வந்து உச்சமாகிறார், ஆயுள் விருத்தி அடையும். ஆனால் வந்து கொஞ்சம் கெடுபலன்களையும் கொடுக்க வல்லவர். ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும், மிகுதியான நற்பலன்கள் நடக்கும்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே கலந்து தான் நடக்கும், ரெண்டுமே கலந்து தான் நடக்கும். நன்மை தீமை ரெண்டுமே அந்த பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? போட்டி பந்தயங்கள் எல்லாம் வெற்றி ஏற்படும். ஓகேங்களா? கடன் ஏற்படுத்தி விட்டுரும், பிரச்சனைகள் ஏற்பட்டு கடன் திரளான கடன்கள் கொடுத்து அதன் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் கொடுத்துருவார். ஓகேங்களா? பணம் நிறைய கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுக்குறாரு. இந்த மாதிரி பலன்கள் தான் அதிகமாக நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த வழிபாடுகள் நான் சொன்ன சுக்கிரன் கஞ்சனூர் வழிபாட்டையும் ஆலங்குடி வழிபாட்டையும் ஒரு சேரா வச்சுக்கணும்னு நான் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? வச்சுட்டிங்கன்னா இந்த கெடுபலன்கள் குறைந்து ஒரு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் நிற்கும் போது பார்த்தோம்னா அவருடைய சொந்த வீட்டையே பார்ப்பார். இங்கேயும் ஒரு ஆவரேஜான பலன் தான். செவ்வாய் சுக்கிரன் வந்து மீனலக்கணத்துக்கு வந்து எங்கே நின்றாலும் பரவாயில்ல, அவர் நின்ற ஸ்தானாதிபதியும் அவர் ஏறி நட்சத்திராதிபதியும் நல்ல பொசிஷன் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை, எந்த கஷ்டங்களும் இல்லை. நீங்கள் பயப்பட தேவையில்லை. சுக்கிர திசையை பொறுத்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவங்க வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் வச்சுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. சுமூத்தா உங்க லைஃப் போயிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? என்னன்னா மீன லக்னத்துக்கு அதிகமான செல்வாக்கு கொடுத்து அவமானமும் படுத்திடுவார் சுக்கிரன். இதுதான் சுக்கிரனோட வேலை. மீன் லக்னத்துக்கு இந்த வேலையை தான் அவர் செய்வார். அதனாலதான் எவ்வளவு செல்வங்கள் வந்தாலும் அதை கரெக்டான வழியில் நம்ம கொண்டு போயிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பூஜைகள் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தது பார்த்தோம்னா தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் அவர் நின்னா நல்லதுதான். கெட்டவன் கெட்ட ஸ்தானம் ஏறி நின்றால் கெட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி அவர் மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்துல இருந்தால் யோகம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா மெயினாக மீன லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் கெட்டு இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் நல்ல யோகம். புரியுதுங்களா? அவர் ஆட்சி பலம் பெற்றிருந்தா தான் நம்மளை வந்து பாடாப்படுத்துவார். மீன லக்னம் மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா நன்மை தீமை ரெண்டையுமே கலந்து கொடுத்துட்டு இருப்பார். ஒரு ஆவரேஜான லைஃப்பை கொடுப்பார். ஒரு 20 வருஷம் நடக்குது அப்படின்னா 10 வருஷம் நம்மளை கஷ்டப்படுத்திடுவார். 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நற்பலன்கள் நடக்கும். அது ஆட்சி பலம் பெற்றிருந்தா, குரு பார்வை பெற்றிருந்தா எல்லா விதத்திலையும் நம்மளை கஷ்டங்களை படுத்த ஆரம்பிச்சிடும். சொந்த பந்தங்கள் மூலமெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்திடுவார். அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் ஸ்டெடி ஆகி அதுக்கப்புறம் நல்லதுன்னா குரு புத்தி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லது நடக்கும். குரு புத்தி வரையில ரொம்ப கஷ்டங்கள் தான் இருக்கு மீன லக்னத்துக்கெல்லாம். சனி புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதாவது ராகு புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அதை மைண்டில் நினச்சிங்கன்னா ஒரு 10 வருஷம் நம்ம வந்து 20 வருஷத்துக்கு ஒரு 10 வருஷம் நம்மளுக்கு கொஞ்சம் கெடுபலங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குரு புத்தி, அப்புறம் சனி புத்தி, புதன் புத்தி, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஆவரேஜாக நடக்குது. நான் இது அனுபவத்தில் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால மீன லக்னக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு 10 வருஷம் கொஞ்சம் மீடியமாக இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதை நீங்கள் பார்த்துங்க. அந்த திசாபுத்தி நடந்ததுன்ட்டா அது ஆட்சி பலம் பெற்று குரு பார்வை பெற்றிருந்தால் நான் சொல்லிட்டேன். குரு பார்வை பெற்றிருந்து ஆட்சி பலம் பெற்றிருந்து அல்லது அவர் நின்ற அதிபதியே குருவோ, அவர் நின்ற அதிபதி நின்ற ஸ்தானாதிபதி ஏறி நட்சத்திர அதிபதி வந்து கேந்திர திரிகோணங்கள்ல அமைந்து குரு பார்வை ஏதோ ஒன்று குரு பார்வை விழுந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு ஆவரேஜான பலன்களை எடுத்துக்கொள்ளலாம் மீன லக்னத்துக்கு. ஏன்னா 3 8 கூடிய அஷ்டமாதிபதியாக வர்றதுனால நான் இந்த பலன்கள் நான் சொல்றேன். அடுத்தது 4ஆம் இடத்துல இருக்கிறப்போ ஒரு ஆவரேஜான பலன்கள் தான் நடக்கும். அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. வீடு வாசல் சொத்து மூலமாக கடன்கள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் விஷ்ணு வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? மிதுனத்துல இருக்கிறப்போ. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 5ஆம் இடம் பூர்வ ஸ்தானத்தில் நிற்கும் போது சந்திரன் வழிபாட்டையும் சந்திர பகவான் வழிபாட்டையும் சுக்கிர பகவான் வழிபாட்டையும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா பிள்ளைகள் மூலமாக அநேக கஷ்டங்களை பட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஓகேங்களா? அஷ்டமாதிபதியாக வந்து அவர் 5ஆம் இடத்துல அமரும் போது பிள்ளைகள் வழியில நம்மளுக்கு நிறைய ஆயிரும். குலதெய்வ வழிபாடை வச்சுக்கணும். மெயினாக 5ஆம் இடத்துல அங்கே இருக்கும்போது, 4ஆம் இடம் 5ஆம் இடம் இருக்கும்போது குலதெய்வ வழிபாட்டையெல்லாம் நம்ம சிறப்பாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்பதான் குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல இருக்கும்போது நன்மைகள் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஏன்னா 8 குடைவன் 6 8 12 குடைவன் வந்து அதை ஒரு இன்னும் மறைவு ஸ்தானத்துல நின்னா விபரீத ராஜயோகங்கிற அமைப்புல ஒரு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இருந்த போதிலும் நாம் என்ன பண்ணணும், சூரிய நாராயணன் கோயிலும் கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்தையும் வழிபாடு வச்சுக்கணும். அல்லது சூரியன் வழிபாடு அங்கே போக முடியும்னா சூரிய வழிபாட்டையும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டையும் வச்சுக்கணும். வச்சுட்டோம்னா கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா கன்னி ராசியில அவர் நீச்சமாயிடுறார். ஓகேங்களா? நீச்சபங்க ராஜயோக அமைப்பு பெற்றாலோ அல்லது அங்கே வந்து நீச்சமாக இருந்தாலோ ஒரு 50% நற்பலன்களை தர வல்லவராக இருக்கிறார். ரொம்ப கெடுக்க மாட்டார், ரொம்ப இது பண்ண மாட்டார், ஒரு 50% நன்மைகளை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஓகேங்களா? அந்த இடத்துல இருக்கும்போது திருமணமெல்லாம் லேட் மேரேஜ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? லேட் மேரேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நற்பலன்கள் மிகுதியாக ஓரளவுக்கு ஆவரேஜாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து 8 குடைவன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லா இருக்கும். அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே நின்னா மிகப்பெரிய ராஜயோகத்தையே கொடுத்துருவார். அந்த இடத்துல உங்களுக்கு நின்னார்னா சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல நின்னார்னா நல்ல பலன்கள் மிகுதியாக நடக்கும். அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுக்கும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? சத்ரு ஜெயம் ஏற்படும், மறைபொருள்களை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் நிற்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, முருகப்பெருமான் வழிபாட்டையும் வச்சுக்கணும், மகாலட்சுமி தாயார் வழிபாட்டையும் வச்சுக்கணும். ஓகேங்களா? வச்சுக்கணும். அப்பதான் ஓரளவுக்கு நம்ம போக முடியும். அந்த மீன லக்னம் மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் சுக்கிரதசை வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஆவரேஜாக தான் நடக்கும். வழிபாடுகள் மூலமாக நம்ம வெற்றியை காணலாம். ஓகேங்களா? அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஓகேங்களா? அதனால நீங்கள் அதை பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல நிற்கும் போது, 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து 8 குடையவன் வந்து நிற்கும் போது தொழில்களில் வந்து ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். மீன லக்னத்தை பொறுத்தவரை 6 8 12 மறைஞ்சிருக்கிறது, நீச்சமாக இருக்கிறது எல்லாம் சுக்கிரன் நீச்சமாகி 6 8 12 மறைஞ்சிருந்தாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சிம்பிள் லாஜிக்கு. அவர் கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்திருக்கும் போது நம்ம வழிபாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய லைஃப்பை அது சக்சஸ்ஃபுல்லாக மாற்றணும். ஓகேங்களா? சக்சஸ்ஃபுல்லாக மாற்றணும். புரியுதுங்களா? ஓகேங்களா? அதுக்கு அவர் வந்து கேந்திர திரிகோணங்கள், அதாவது கேந்திர திரிகோணங்கள்ல ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றிருந்தா ஆவரேஜாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு குரு பார்வை பெற்று ஓரளவுக்கு இருந்ததுன்னா தப்பிச்சு ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். இல்லை அப்படின்ட்டா அதனுடைய அந்த ஸ்தானத்துக்கு உண்டான வேலையை அவர் செய்வார். ஓகேங்களா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் நின்றாலும் நன்மையே அப்படிங்கிறதால நற்பலன்கள் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சனியோட வீடு நட்பு வீடு நல்லா இருக்கும் ஓரளவுக்கு. இன்னொரு ஜோதிட சூட்சம் என்னன்னா, ஒரு கிரகம் வந்து அவர் நட்பு வீட்டில் அமைஞ்சிட்டாருன்னா ஓரளவுக்கு இல்லை. ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று கேந்திர திரிகோணங்கள் கேந்திர திரிகோணாதிபதிகள் அமர்ந்தார்னா உயர்வான வாழ்க்கையை கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? ஒரு மறைவு ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி 6 குடைவன் இவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்தானக்குள்ளேயே மறைவு பெற்றிருந்தாங்கன்னா டாப் ஓரளவுக்கு நற்பலன், அந்த கெடுபலன்கள் அந்த அதனுடைய வேலையை செய்யாம நம்மளை காப்பாத்திடுவாங்க. ஓகேங்களா?
11ஆம் இடத்துல எந்த பணபல ஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையே அப்படிங்கிறனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகேங்களா? அதனால ஜோதிட சூட்சமத்தை நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் அந்த பலன்களை நம்ம துல்லியமாக ஆராய முடியும். ஓகேங்களா? அதனால எல்லா கிரகங்களும் நல்ல கிரகமும் அல்ல, எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகமும் அல்ல. ஓகேங்களா? இப்போ நான் ஜோசியர் இந்த இடத்துல என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அது அப்படியே நடந்துடாது. அவங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வழிபாடுகள் வச்சுக்கணும், நற்பலன்கள் ஏற்பட்டுரும். அப்படியே 30 அந்த அளவுக்கெல்லாம் இருக்கு உலகத்துல. அதனால கிரகங்களை விட அதிதேவதைகள் பெருசு, அதிதேவதையை விட அதி அதிதேவதைகள் பெருசு. பிரம்மா, விஷ்ணு, சிவன், மகாசக்தி, மகாதேவி, மகாலட்சுமி, இதுல சரண்டர், இதுல இந்த உலகமே சரண்டர். அதனால இந்த திசை வருது, இந்த இது வருது, என்ன நம்ம கஷ்டப்படுவோம், நீ அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் தயவு செய்து துவண்டு போகாதீர்கள். தயவு செய்து துவண்டு போகாதீர்கள். ஒரு கஷ்டமான கிரகம் வருது, கெட்ட கிரகம் வருது, நம்ம நீ அவ்வளவுதான், 18 வருஷம் ராகு திசை வருது, நம்ம போராட்டம் தான். 7 வருஷம் கேது திசை வருது, நம்மளுக்கு போராட்டம் தான். சுக்கிர திசை மீன லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி 3 கிரகனோட திசை வருது, நம்மளுக்கு கஷ்டம் தான் மட்டும் தயவு செய்து கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி துவண்டு போகாதீர்கள். புரியுதுங்களா? நான் மிகப்பெரிய யோக திசையும் பார்த்துருக்கேன் என் லைஃப்ல. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய திசையும் நான் பார்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் கடந்து தான் வந்திருக்கிறேன். எல்லாம் தெய்வ சக்தி மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது. கிரகங்களோட சக்தி அதை வேலையை செய்ய வல்லவர்கள் தான். ஆனா அதையும் மாற்றக்கூடிய சக்தி தெய்வத்துக்கு உண்டு. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மைண்ட்ல வச்சு நான் சொன்ன வழிபாடுகள் வச்சுக்கோங்க. சூப்பரா இருக்கலாம், சூப்பரா இருக்கலாம். தெய்வ சக்தி தான் முக்கியம். அடுத்தது பார்த்தோம்னா மீன லக்னத்துக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல அவர் நிற்கும் போது 3 பலன் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். நற்பலன்கள் மிகுதியாக கெட்டவன் கெட்ட ஸ்தானம் நின்றால் கெட்டிடும் ராஜ்யங்கிறார்கள் நல்லது. ஓகேங்களா? இப்போ மீன லக்னத்துக்கு 12 ஸ்தானங்கள்லேயே நின்ற பொதுவான பலாபலன்களை தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜென்ரலான பலாபலன்கள் தான். அவருடைய ஏரி நட்சத்திரம் நின்ற ஸ்தானாதிபதிகள் என்ன பொசிஷன்ல இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஜாதகத்துல மெயினாக நான் சொல்ல போனா குருவோட பார்வை சுப பார்வை. எந்த நிலையில குரு நின்னாலும் அவர் பார்வைப்பட்ட இடமெல்லாம் புனிதமடையும். அது எந்த கிரகத்து மேல பட்டாலும் அந்த தோஷங்கள் விலகுங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி சுக்கிரனோட பார்வையும் சுப பார்வை தான், ஒன்றும் கெடுதல் கிடையாது. 70% சுப கிரகம் அவர். ஓகேங்களா? அதனால சுக்கிரனை குறித்து நீங்க பயப்பட தேவையில்லை. ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவருடைய கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கிறதுக்கு மகாலட்சுமி வழிபாட்டியும், அன்னபூர்ணேஸ்வரி வழிபாட்டியும், கஞ்சனூர் சுக்கிரன் வழிபாட்டையும், ஆலங்குடி குரு வழிபாட்டையும் மீன லக்னக்காரங்க வச்சுக்கிறது உத்தமமான பலாபலன்களை தரும். ஓகேங்களா? இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்குங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.